அது கமெண்ட் பண்ணிருக்காங்க லியோங்கிறதுல.
பணிவான வணக்கம். எல்லாரும் இப்போ வாகை தமிழ் சங்கத்துக்கு பெரிதா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் எல்லாரும்.
வாகை tamil, வாகை tamil தானே ஓடிட்டு இருக்கு. நீ கீழே
முதல்ல அவங்களுக்கு தான் வந்து இந்த நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு எல்லாரும் இப்போ கூடி இருக்கிறோம்னா வாகை தமிழ்ச்சங்கம் தான் காரணம். வாகை தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் மனோஜ்குமார் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இளம் வயதில் இப்படி ஒரு மிகப்பெரிய tamil பணியை ஆற்றுவதற்காக அவரை நான் வாழ்த்தி, இந்த வாய்ப்பு எவ்வளோ பெரிய மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எல்லோரும் கல்வி கற்பதற்கு, கல்வியை ப கற்க கல்லூரிக்கு சென்று கற்க இயலாதவர்கள் கற்பதும், இல்லை பள்ளி படிப்பில் முடித்து எல்லாம் வேற துறையில் போயிட்டு tamil படிக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க, tamil அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் வேறு துறையை விட நம்ம ஒரு நான் tamil படிச்சுட்டா எல்லா துறையும் அதில் இருக்கு. அப்படி அந்த தமிழினுடைய சிறப்பை எல்லோரும் பெறணும் அப்படிங்கிற வகையில இந்த tamilsangam செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொல்காப்பியம் நான் எழுத்து முடிச்சிருக்கு, இப்ப சொல் போயிட்டு இருக்கு. அந்த இதுல வந்து இவங்க நிறைய பொறியாளர் எல்லாம் கூட வந்து இந்த தொல்காப்பியத்தை படிக்கணும்னு சொல்லி அதுல இணைந்து படிக்கிறாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய tamil இலக்கியங்களாகட்டும் இலக்கணங்களாகட்டும் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு tamil மொழி மிக அழகாக பேசுவதற்கு தூய tamil பயிற்சி, மொழி அழகாக பேசும் பொழுதுதான் அது சிறப்பாக, அது அதனுடைய உச்சரிப்பு சிறப்பாக இருக்கின்ற பொழுதுதான் அழகா இருக்கும். அந்த வகையில அதையெல்லாம் கற்றுக் கொடுத்து tamil மொழியில நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க எல்லாரும் கற்றுக்கணுங்கிற வகையில இந்த த வாகை தமிழ்ச்சங்கம் இயங்குகிறது. ஆஹ் முன்னாடி சொன்னது போல பல்கலைக்கழகம் போல ஒரு கல்லூரி போல வீட்டில இருந்தே படிச்சுட்டு நம்ம இப்படி ஒரு பட்டயம் ஆஹ் வாங்க பட்டமளிப்பு விழாவுக்கு வந்திருக்கோங்கிறது, நம்ம ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கும் பொழுது பெற்றோர்களை கூட்டிட்டு போவோம். ஆனா இங்க வந்து நம்ம குடும்பத்துல குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வந்து பட்டம் வாங்குறோங்கிறது எவ்வளவு பெருமையா இருக்கு. இதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் மனோஜ்குமார் அவர்கள், வாகை தமிழ்ச்சங்கம். அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி அம்மா. தங்கள்.